ராஜன் சத்தி கொடு, ராஜன் சத்தி கொடு.
மகனே, பேசுகிறவாய்.
ராஜன் சத்தி கொடு. ஆ போய் ஆ ஓடு.
ஓ நமச்சிவாய நமக.
கோபமாகிறான் இந்த கண்மணி பாலன். பூமி விருதுகள் உலகம் தத்தளிக்க.
ஆடு வாங்கி போதுடா டேய் போதும்டா.
ஏய்
ஆறாத பையன் டேய் பீத்தலையா யாரா நீ? டேய் சிரிக்காதடா வெக்கமாகுது.
ஏ
ஏடா இவனுமா நம்ம நைனாமலை மாதிரியே பண்றான் இருக்கு.
மண்டப்பு யாருன்னு காட்டுறான்.
டேய் சிரிக்காதடா. அதை வாங்கிக்கிங்களா? இவன் என்ன கேள்வி கேட்டுறாடா தெரியல பாவம். சிரிக்காரா அழுப்ப ஏடா சிரிக்கிற?
ஏய்
ஆ சரி போதும் முளை மூடு.
நண்பா,
அரவன் நண்பன், நான் உனக்கு நண்பனா?
பாக்கால வழி.
ஏன்னா விடிஞ்சு உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துற கொடுத்துக்கு வாடா ஓங்கி அடிச்சுடா.
ஏய் நண்பா, சீராக நிமித்திருக்கும் இந்த தெய்வீக சபையில் இது என்ன நாடு?
ஓய் ஆமா சாமி. ஆ இதா இது வெள்ளாளப்பட்டி.
என்னடா நாடு? வெள்ளாள பற்றி என்றால் தெய்வீக திருநாளாகும்.
ஆ ஆமாங்க.
மத்திய தேசம்.
ஆமா மச்சி தேசம்.
எப்படி மத்திய தேசம்?
ஆமா சரி.
இந்த மத்திய தேசத்தில் வீரத்தில் பிறந்தவர்கள்.
ஓ வீரத்துல.
ஆமா, வீரத்தில் பிறந்தவர்கள் அதிவீர வன்னியர்கள்.
ஆமா ஆ அது வீரவன்னியர்கள்.
எப்படி அதிவீர வன்னியர்கள்?
ஆ
அப்படிப்பட்ட அதிவீர வன்னியர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாரியம்மனுக்காக பொங்கல் வைத்து பூச்சூட்டி வேண்டுமென்ற வான வேடிக்கை செய்து இன்று ஓரிரவு நாடகத்தை வைத்துள்ளார்.
ஆ சேர்ந்து ஆ ஆமாங்க. ஆ ஆ அரங்கேற்றம்.
உம் என்னடா நாடகம்? என்னடா நாடகம்?
அதே நாடகம் தான், நக்கர நாடகம். ஏய் உன்னை வேளாளப்பட்டி சுடுகாட்டிலே போதைக்கு போறப்படா.
ஏய், என்னை கொல்ல அகில உலகத்தில் எவனாலேயே முடியாது.
டேய் பாச்சா பாச்சா ஏண்டா ஓய் ஆ ஆமா.
ஏய் நண்பா, என்னை பிற்காலத்து விட்டு அக்கினி வேலையை சுட்டி இருக்கிறது. ஆனால் தன்னந்தனியாக இந்த வனாந்தரத்தில் கண்மணி பாலனாக பிறந்திருக்கிறானே.
ஆ ஆ ஆ
மகனே,
ம் சரி ஆயா,
ஏ மகனே, நான் தானே உங்க அப்பை.
மகன் என்று அழைக்கிறாயா?
ஆ இரு இரு நான் பேசுறேன்.
யார் நீ?
ஏ நான் தானே உங்க அம்மா.
அம்மா அம்மா அப்பா
மகனே மகனே ஏண்டா எப்படா என்ன
அப்பா அப்பா
அப்பா.
அப்பா அப்பா, என்னை எப்படிப்பா பெத்த?
ஓய் ஏண்டா உங்க அம்மாலாம் ஓத்து பார்த்துட்டா.
ஏய், ஆ பாரா உங்க அம்மா அங்கதான்.
மகனே,
தாயே,
என் படைப்பால உன்னை பிறக்க வைத்திருக்கிறேன்.
இவன் தானே உங்க அம்மா.
தாங்கள் யார்?
நான் தானா உங்க அம்மா.
தாயா?
என்னுடைய சக்தியால, என்னுடைய படைப்பால உன்னை எதற்காக தெரியுமா பிறக்க வச்சேன் கண்ணே?
ஏ
அதனால பிறக்க வச்ச உடனே
அம்மா,
ஆ
ஏண்டா இவன் தான் என்னுடைய பிள்ளை.
இவனே உன் மாமன். எத்தனை சிலிண்டர் சேர்த்தலாம் இவனை பொறுக்க வைக்கிறதுக்கு?
என்னத்துக்கு? அதான் என் சக்தியால் அவ்வளவு வலிமையானவன் பிறக்க வைத்திருக்கிறேன்.
ஏதோ தெரியாத வந்துட்டான் இது.
கண்ணே, இன்று முதல் அதாவது உனக்கு பேர் என்ன தெரியுமா?
ஏ
என்னுடைய பேரோ ஆகாயவாணி, என்னுடைய அகாசூரன் சொல்லப்பட்டவன்.
என்னுடைய பெயர் என்ன ஆகும்? ஆகாயவாணி. தாயே, ஆகாயவாணி.
ஆ ஆமா,
மேலே இருக்கின்ற ஏழு லோகத்தை ஆகாயவாணி என்று பெயர்.
லோகத்துல ஆமா ஆ ஆ உண்மைதான்.
தாயே சக்தி, ஆகாயவாணி என்கிறாய். என்னை பிறக்க வைத்த காரணம் என்ன?
காரணம் எதற்காக தெரியுமா அகாசூரா? பூலோகத்துல ஒரு அநியாய அட்டூழியம் நடக்குதுன்னு சொல்லி அதான் தேவரிசி நாரதன் வந்து சொன்னான்.
சரி.
அதை வந்து என்னால அதாவது பொறுத்துக்க முடியல. நான் பூலோகம் சென்று அதான் என் தங்கியப்பட்ட பூமாதேவி கிட்ட கேட்டேன்.
ஆ ஆ ஆ
என்னுடைய நாதான் இடத்துல எதை வேணாலும் இது நடக்கும், நீ யாரடி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி
ஆ
சரி.
என்னை அவமரியாதை வார்த்தையால பேசி என்னை கேவலப்படுத்துறான்.
அப்படி கேட்டவன் எவன்?
அவதான் பூமாதேவி.
அந்த கண்டார வழி இப்ப ரெண்டா கிழிக்கிறான்.
இப்ப அந்த பூமாதேவி நீ கொல்ல வேண்டும்.
தாயே,
ஆ
அதற்காகத்தான் மகனே உனக்கு பிறக்க வச்சிருக்கிறேன்.
ஆமாடா தங்கம், பாத்துக்க.
மகன் என்று மகன் என்று ஒன்று பிறந்தால் தாய்க்கு தலைமகனாக இருந்தாலும்
ஆமா. ஆ ஆமா.
இருந்தாலும்
ஏய், அம்மா பட்ட கடனை மகன் தான் தீர்க்க
போய் மாமன் தான் தீக்கணும்.
பிள்ளை எதுக்கு தெரியுமா பிறக்கணும்?
வேண்டும்.
ஆ
கட்ட முடியாத கடனை கட்டுறதுக்கும், அதான் தூக்க முடியாத சுமையை தூக்குறதுக்கும், அதுக்கு தான் ஒரு பிள்ளையை பெப்பாங்க.
ஆ ஆ
அது போல என் கஷ்டத்தை தீர்ப்பது உன்னுடைய கடமை அல்லவா?
ஏன்னா உங்க அம்மா வந்து கடவுள், போய் செய்ய முடியாது
சரி.
ஆ காசு வாங்கிக்க.
அந்த காரியத்தை.
ம்
உனக்கு ஐம்பது கொடுப்ப, சாமிக்கு தான்.
என் மகனுக்கே கொடுத்துரு.
இது காலையில வாங்கி போய்
அன்பா தாயே, அப்படியா?
மகனே, காலதாமதம் வேண்டாம். அவளை சீக்கிரம் ஆக்கை ஆக்கை கிழித்திருந்து விட்டு நீ வா, அப்புறம் பேசிக்கலாம்.
புறப்படுங்க, புறப்பட்டு பேசிக்கலாம்.
அவளைத்தானே
ஆமா,
உட்காரு போய்.
பூமா தேவி சிரித்தை ஏற்க வேண்டுமா?
ஆ அப்படியா?
அவனை பிறக்க வைத்த அவனை கொல்ல வேண்டுமா?
உனக்கு வேண்டுகின்ற சக்தி தந்திருக்கிறேன்.
அப்படியா?
என்னுடைய வலிமை சக்தியால அவனை போன உடனே அதாவது நீ எதை வேணாலும் செய்யக்கூடிய உனக்கு திறமை இருக்கிறது. போய் வா.
ஒண்ணுதான்.
ஆகட்டும்.
எங்க இன்னொரு கத்தி?
அட வழி நடந்தார். அடடே அகாசுரன். சீக்கிரமா ஜாகிரதை போட முடியும்.
ஒரு வேகமாக
ஏய் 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 ஏய்
நிறுத்தாடா.
நாம எதிர்கொண்டு அந்த ஆகாயவாணி சந்திக்க போகும் பொழுது
ஆ, குறுக்க யார வர்றாரு?
யாரோ மலையை மோதுவது போல்
ஆ,
அது யார் என்று தெரியவில்லை.
நான் ஊம்புறேங்க.
அப்படி நான் தரமாட்டேன், கடிச்சு விடுவேன்.
வேண்டாமா?
அதனால யார் என்று பார்ப்போம்.
இவன் யாருன்னு பார்த்தலாம். டேய் அரணி ஆ ஆ
ஏய், பூமாதேவியை தேடி செல்லும் பொழுது மனம் பர்வதம் போல்
ஆ மலை பருவதம் போல்
போயிருக்கிறான்.
ஆ
இவன் யாராக இருப்பான்?
தம்பி, நீ கொஞ்சம் நான் உன் பக்கம் அப்படியே மாத்திக்கிறேன்.
டேய், யார்?
ஆராய்ச்சி
நான் யார்?
டேய்
நீ யாரு?
அங்கார கோபத்தோடு முட்டக்கல்கள், கோடாரி பற்கள், எழுபது அடி உயரம், அறுபது அடி அகலம் படைத்தவன் நான் அகாசூரன் என்பார்.
ஓ, உன்னுடைய பெயர் அகாசுரன். அகண்ட மார்பி, அகண்ட மார்பி, புத்தார் குணம், மூட்ட தளத்தோடி, கோரப்பல், கோழி முட்டை கண்களோடு நான் எங்கே இருந்து வருகிறேன் தெரியுமா?
ஏய், எங்கே இருந்து வருகிறாய்?
பூலோகத்தில் இருந்து வருகிறேன்.
எதற்காக, எதற்காக?
என்னுடைய பெயர் முகாசு முகாசுரன்.
சரி, டேய், முடிஞ்சு போச்சுடா.
ஏண்டா கண்ணுங்களா, உங்களை இருடா. உங்களை ரெண்டு பேர்த்தையும் ரேஷன் கடையில போய் பார்த்தாங்க உங்களை.
ஏய், ஏடா சண்டாளா?
ஏண்டா டப்பா
அதனால நான் அந்த ஆகாயவாணி பார்க்க வேண்டும்.
இவன் கேட்கிறான் பார்.
இவன் ஒரு பொடி பையன்.
இவன் வந்து டேய், இவன் என்னிடத்தில் வந்து மோதுவான் போல இருக்கிறது.
எங்க சாவுறா? ஓய், சண்டைக்கு வருவான் நடக்குது.
அப்படியா?
முடிஞ்சா மோருங்கன்னா மலைக்கு மலைக்கு சாவுடா.
ஏய்,
டேய், என்னடா
பூமாதேவியை சிரத்தை கொய்த வேண்டும் என்று நான் அதி வேகமாக செல்கிறேன்.
அந்த ஆகாவேணி அப்படியே காட்ட போல கிழிச்சு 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 யோசனை பண்ண. அப்படியா?
ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்களா? இங்கே சாவறீங்களா?
வேணாம் பையனே, வேணாம், வேணாம். அகால கோபாயில அவனை கொல்றது எப்படி?
ஆ சாவுங்கடா தாயரே.
ஏய், மலையின் மீது வந்து ஏறுகிறாய், சிறுத்தை எலி நீ.
ஆமா
தெரிகிறதா?
யாரு?
நீயே
ம்.
ஏய், என்னுடைய பெயரு
ஆ ஆ
முகாசுரன், நீ அகாசுரன்.
ஆ ம்.
ஏன்டா நாம் ரெண்டு பேரும் இப்படி இருக்கணும்?
ஏன்டா இப்படி அடிபடி சாகணும்?
அந்த தாய் அவளும் பறக்க வச்சா உன்னை,
ஆமா
ஆமா.
என்னையும் பெருக்க வச்சா
ஆமா, ரெண்டு பேரும் போய் அங்க
ம்.
எப்படி? ஏன்னா நாம ஏன்டா அடிபட்டு சாகணும்?
ஏன்டா உங்க வீட்டுல போன விழுவணும்?
அப்படியா?
அதனால நாம ரெண்டு பேரும், அதனால நாம ரெண்டு பேரும் ஏங்க அடிபட்டு சாகணும்?
ஆ ஆ அப்படியா?
ரெண்டு பேர் இருவரும் சேர்ந்து அந்த அவங்க சிறப்பிடிக்கிற தேவர்களை
ஆ ஆ
ஆ ரெண்டு பேரும் போய் ஆஜரா வந்துடலாம்.
எப்படி?
அந்த தேவ பூச்சிகள் நம்மளை பிரிக்க வைத்து விட்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் நாம இருவருமே சண்டையிட வேண்டும், சமர் போர் செய்ய வேண்டும்.
நாம என்ன சாகணும், அவங்க நாம சாகணும்.
அப்படியா?
அதனால
ஏ
ஏன்டா யார் வீட்டுல போனவங்க உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
சீக்கிரம் சாவுங்கடா, என்னடா நாயம்
சீக்கிரம் சாவுங்கடா, சுடுகாட்டுல போட்டு போய் வச்சுட்டு போறோம். விளையாடுறதுல
டேய், பொழுது நம்ம சூரி வேடிச்சுட போற சாவுடா.
யாரவன்?
ஏண்டா ஏழு மணி ஆகுது.
ஏ கரியாடுத்து திங்கணும்டா, இறப்பீங்களா?
அப்படியா? சரி, ஆகட்டும்.
அதனால புறப்படு பார்க்கலாம், அவங்க சரிபிடிப்போம்.
ஆ ம்.
ஏ மலைக்காடாத, ஏ மொதல் அங்க போயிட்டு வா. ஏ அம்மா கிட்ட போலாம். ஏ எந்திரிடா, என்ன?